தமிழக அரசின் நீலக்கொடி திட்டத்தை எதிர்த்து சென்னை நொச்சிக்குப்பத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் கடந்த ஆண்டிலேயே சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நீலக்கொடி திட்டம் என்பது என்ன, அதை எதிர்ப்பதற்கான காரணங்கள் குறித்து பார்க்கலாம் வரும் செய்தி தொகுப்பில்.
டென்மார்க் நாட்டின் சுற்றுச்சூழல் கல்வி அறக்கட்டளை உலகின் கடற்கரைகளை ஆய்வு செய்து அதற்கு நீலக்கொடி கடற்கரை சான்றிதழை வழங்கி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் தொடங்கப்பட்டதுதான் இந்த ப்ளூ பிளாக் எனப்படும் நீலக்கொடி திட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐரோப்பாவில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு முதல் வெளிநாடுகளுக்கும் செயல்படுத்தப்பட்டது. நீலக்கொடி திட்டம் என்பது சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் சுகாதாரமான வசதிகளுடன் கூடிய கடற்கரைகளுக்கு வழங்கப்படும் அங்கீகாரமாகும். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி நடைமுறைகளை ஊக்குவிக்கும் விதமாக இந்த விருது வழங்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் கடலில் குளிப்பதற்கான தரமான நீரை கொண்டிருக்க வேண்டும். கடல் நீரின் தரம் குறித்து வெளியே வைக்கப்பட்டுள்ள நீலக்கொடி அறிவிப்பு பலகையில் தெரியப்படுத்தியிருக்க வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத வகையில் பொழுதுபோக்கு அம்சங்கள் இவ்வாறான கடற்கரையில் அமைக்கலாம். இருபத்து நான்கு மணி நேரமும் கடற்கரையில் பாதுகாப்பு மற்றும் சேவைகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளும் அச்சமின்றி சென்று வரும் வகையில் கடற்கரையில் வசதிகள் ஏற்படுத்த வேண்டும். கடற்கரையில் கழிப்பறைகள் அமைக்கப்பட்டதோடு பார்க்கிங் வசதிகளும் பிரச்சனைகள் இன்றி அமைக்கப்பட வேண்டும். இவ்வாறான அம்சங்கள் நிறைந்த கடற்கரைகளுக்கே நீலக்கொடி அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. சென்னையின் புறநகரில் உள்ள கோவளம் கடற்கரைக்கும் இந்த நீலக்கொடி சான்றிதழ் கடந்த ஆண்டு வழங்கப்பட்டது. மேலும் ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய கடற்கரையான மெரினா கடற்கரைக்கும் நீலக்கொடி சான்றிதழ் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நீலக்கொடி திட்டத்திற்காக சென்னை மாநகராட்சி சார்பில் ஐந்து கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாயில் பணிகளை மேற்கொள்வதற்கு டெண்டர் விடப்பட்டிருந்தது. ஆனால் இதனை எதிர்த்து கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திலேயே பட்டினப்பாக்கம் நொச்சிக்குப்பத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மெரினா லூப் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் இதுவரை தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் சென்னை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து நீலக்கொடி திட்டத்தை கைவிடுமாறு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். நீலக்கொடி திட்டம் என்பது கடற்கரைக்கு அங்கீகாரம் தருவது போல இல்லை, இதையே காரணமாக எண்ணி மிகப்பெரிய பொழுதுபோக்கு தளத்தை வணிகமயமாக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
காலங்காலமாக நாங்கள் இருந்து வாழ்ந்து என்ன நேரு, காந்தி, இந்திரா காந்தி எல்லாம் இருக்கும் காலத்தில் நாங்கள் வாழ்ந்து எங்களை உள்ளே கொண்டு போட்டால் நாங்கள் எங்கே ஐயா மீன் விற்கிறது, நாங்கள் எங்கே ஐயா சாப்பிட்றது? எங்களுக்கு கடலை தான் சமைச்சு கொடுத்தீங்க, எங்களுக்கு என்னங்க உத்தியோகமாக கொடுத்தீங்க?
மீனவருக்குன்னு எங்களுக்கு உத்தியோகமாக கொடுத்தீங்க கிடையாது. கடலே மீன் பிடிச்சி கடலே கருவாடாக்கி மீனாக்கி எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்றவங்க நாங்கள். எங்களுக்கு கடலோர பகுதி தான் கூட. ஐயா உன்னை வணக்கம்.
இதுகுறித்து நெய்தல் மக்கள் கட்சி தலைவர் பாரதி கூறும்போது, இந்த திட்டத்தால் மீனவர்களின் வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் என்றும் இந்த பகுதியை மீன்பிடி பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்றார்.
மெரினா கடற்கரையில் வந்து இந்த நீலக்கொடி திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்ட்டு சென்னை மாநகராட்சி வந்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வந்து கொடுத்துருந்தது. அதுக்கான ஒரு திட்ட மதிப்பீடையும் வந்து நிதிகளை ஒதுக்கி அதுக்கான வேலைகளை பார்த்துருந்தாங்க. இப்போ இங்கே மெரினாவில் வரக்கூடிய நீலக்கொடி திட்டம்ன்றது நம்ம காந்தி சிலை இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து தொடங்கி இங்கே இப்போ நாம் நிற்கக்கூடிய இந்த கங்கா பவானி அம்மன் கோவில் வரைக்கும் கடற்கரையை முழுவதும் ஒரு சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஒரு வேலியை போட்டுருவாங்க. வேலியை போட்டுட்டீங்கன்னா இந்த இடத்துல நொச்சிக்குப்பத்தில் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட பைப்பர் படகுகளும் ஆயிரக்கணக்கான பல்வேறு வகையான மீன்பிடி வலைகளையும் இங்கே இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த மீனவ மக்களோட முதலீடுன்றது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் முதலீடு வந்து இந்த படகுகளும் வலைகளும் இன்ஜின்களும்.
மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்தே வாழ்ந்து வரும் தங்களுக்கு கடற்கரையை விட்டால் வேறு வாழ்வாதாரம் கிடையாது என்று முதியவர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக ஒரே இடத்தில் வியாபாரம் செய்து வரும் நிலையில் நீலக்கொடி திட்டம் என அறிவித்து பின்னர் அங்கு கடை போடுவதற்கு அதிக பணம் கேட்டு நிர்பந்தித்தால் நாங்கள் எங்கே போவோம் என்றும் குரல்கள் எழுகின்றன.
எங்கள் வீட்டுக்காரெல்லாம் உழைக்க முடியாது. நாங்கள்லாம் வயசான காலத்துல எங்கள் பிள்ளைங்களும் எங்களுக்கு வந்து பாரம் பண்ணல. நாங்கள் உழைச்சி தான் என் வீட்டுக்காரரை காப்பாற்றணும். அதனால் இங்கே இல்லை, நான் மகாபலிபுரத்துக்கிட்ட அந்த பேரூர் நெம்மேலி குப்பத்துலேருந்து வந்திருக்கேன். இங்கே வியாபாரம் பண்ணுறேன். இங்கே பிறந்த ஊர், நாற்பத்தி ரெண்டு வருஷமாக அந்த ஊரில் வியாபாரம் பண்ணுறேன். ஆனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ இந்த கடை கொண்டு நாங்கள் போட்டுட்டு ஐயா, எங்கள் கடை இப்போ அங்கே இருக்குது, எங்களுக்கு வியாபாரம் இல்லை ஐயா. இப்போ இங்கே வந்து கொஞ்சம் மீன் வாங்கி ஒரு நூறுரூபா கிடச்சிது ஐயா. என் வீட்டுக்காரர் கஞ்சி காசு நான் எடுத்து போகிறேன். வேறு எனக்கு வழி கிடையாது ஐயா. இது முக்கியமாக சேர்த்து இங்கே போனால் இங்கே பண்ணுற வியாபாரம் எங்களை பண்ண முடியாது. ரோட்டில் போகிறவங்க வர கூட பார்த்து இது நல்லா இருக்குது மீன் ஒரு நூறுரூவா கொடுமான்னு கேட்டு வருவேன். ஆக அதுக்கு ரிஸ்க் எடுத்து உள்ளே வந்து பா பார்க்க மாட்றாங்க ஐயா. உங்களுக்கு புண்ணியமாக போதும் ஐயா. எங்களுக்கு கொஞ்சம் முயற்சி இந்த இந்த இடத்த கொஞ்சம் கொண்டா கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நீலக்கொடி திட்டம் என்பது கடற்கரைக்கு அங்கீகாரம் அளிப்பதோடு இருக்கட்டும், டெண்டர் என அறிவித்து அங்கே பொழுதுபோக்கு அம்சங்களை புகுத்தி நாளைக்கு டெண்டர் எடுப்பவரே மெரினா கடற்கரையை சொந்தம் கொண்டாடுவது போல அமைந்துவிடும் என்றும், பொது இடத்தை டெண்டர் என்ற பெயரில் பட்டா போடக்கூடாது என்றும் அஞ்சுகின்றனர் பட்டினப்பாக்கம் பகுதியினர்.
சென்னை பட்டினம்பாக்கம் பகுதியில் நீலக்கொடி கடற்கரை திட்டத்தை சென்னை மாநகராட்சி அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் இந்த நீலக்கொடி கடற்கரை திட்டம் எங்கள் வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பாக அமைந்து விடுமோ என்ற அச்சம் எங்களுக்கு இருப்பதாக நொச்சிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். முதல்வருக்கு இந்த திட்டத்தை வேறு இடத்திற்கு மாற்றி தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நொச்சிக்குப்பம் மக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுக்கின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காங்கேயனுடன் செய்தியாளர் சின்னமணி.